தெல்ல ஏரும் இல்ல சன்ன காணஸ்தே நீனு ஹவுடா கரெடா हां ஹவுடா ஹவுடா பிஸ்லாங்க बालोத்தனா அடபடான மத்த நீ பிஸ்லாங்க நில்பட ஒளத்தனா கலர் எல்லாம் சுடுதேது கூடு இன்னும் கரக்கீ அንዳங்க நான் இง ஹேறோட மர்த்துட்டேனே ஏனா ஏன் மர்த்தி பேளிகை தூரு 15 நிமிஷம் பிஸ்லே இல்லட்ரா எஷ்டோ ಅಕ್ಕೆ ತಲ್ಲ ವಿಟಮಿನ್ ಡಿ ಉತ್ಪತ್ತಿ ಆಗಬೇಕಂದ್ರ ಅಂದ್ರೆ ನಾವು ಕರೆಗೆ 30 ನಿಮಿಷ ನಿಲ್ಲಬೇಕು ಅಂತ ನೀವು ಆ ನೀನು ಮತ್ತೆ ಮಾತಾಡೋದಿಲ್ಲ